வலைதளத்தில் உலா வந்து கொண்டிருக்கும் என் அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய காலை வணக்கம். நான் உங்கள் மதியொலி. இன்றைய ஒளிச்சித்திரம் 36 கேரட் தங்கம். அத்யாயம் 1. தங்கத் தலைமகனுக்கு தங்கத்திலான கலயத்தில் பால் சோறு எடுத்து பல் முளைக்காத பாலகனுக்கு சோறூட்டி சீராட்டி பாராட்டி மகிழ்ந்தாள் தமிழ்தாய். செங்கல்பட்டை அடுத்த மதுராந்தக கிராமத்தில் வசிக்கும் அரிசி ஆலை அதிபர் அற்புதராஜ் பெயரைப் போலவே இன்றைய காலகட்டத்தில் இவரை போன்ற மனிதர்களை காண்பது அபூர்வமானது, அற்புதமானது ஆகும். தொழிலில் நேர்மை, சுய ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு இல்லாதவர்களுக்கு இயன்றவரை உதவி செய்யும் உள்ளம் கொண்டவர். இவரது துணைவியார் பெயர் அழகம்மாள். மகன் தீபக், மகள் திவ்யா. இந்த குடும்பத்தினர் நால்வரும் அமைதியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். மகன் தீபக்கை பட்டப்படிப்பு முடித்தவுடன் விவசாய கல்லூரியில் முதுகலை படித்து தனது அரிசி ஆலையில் நவீன தொழில்நுட்பங்களை புகுத்தி ஆலையின் நிர்வாகத்தை தனது மகனிடம் ஒப்படைத்தார் அற்புதராஜ். நாளையும் தொடரும். இதுபோன்று நாள்தோறும் நமது கோமாளி யூடியூப் சேனலில் ஒளிச்சித்திரம் ஒளிவர உள்ளன. கேட்டு மனதில் நிறுத்துங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.